சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறதா? நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்பு. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில்தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வழிகளையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருளுவேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை வாங்குவாய். வாக்குவாதங்களில் எப்போதும் ஈடுபடாதே யாரிடமும். அது உன் நிம்மதியை தொலைத்து விடும். நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதை, அதற்கு வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையில் நிம்மதிதான் எனக்கு நிம்மதி. நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் இனி அது நடக்காமல் பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு. ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் சொல். யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினால், அப்படி இல்லை என்றால் என்னை நினைத்து அவர்களிடமிருந்து ஒதுங்கிவிடு. நான் பதில் கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் குழந்தை. நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய்.
ஆம், சாய் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த சாயின் பொன்மொழிகளிலிருந்து, நாம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது என்பது நம்முடைய நிம்மதியை நாமே தொலைப்பதற்கு சமம். யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் என்ன வயசு வேண்டுமானாலும் இப்போது இருக்கலாம், இருந்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரிடமாவது வாக்குவாதம் செய்திருப்பீர்கள், பதில் சண்டை போட்டிருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு நிம்மதி வந்திருக்குமா என்றால் வராது. ஏனென்றால் சில இடங்களில் சில பேரிடம் நாம் மௌனமாக இருப்பது நல்லது. நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், ஒன்று, முக்கியமானதை மட்டும் பேச வேண்டும். அது என்னுடைய கோர்ட்டில், நீதிமன்றத்தில் நான் கற்றுக்கொண்ட விஷயம். உனக்கு எல்லாம் தெரியுன்றதுனால நீ எல்லாமே பேசக்கூடாது. இரண்டாவது விஷயம், ஒன்று முக்கியமான விஷயம் மட்டும் பேச வேண்டும். இரண்டாவது, உனக்கு எல்லாம் தெரிகின்றது என்பதற்காக எல்லா கேள்விகளையும் எல்லா பதில்களையும் நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. மூன்று, தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒன்று, எதிரில் இருக்கக்கூடியவன் நம்மளை விட அதிக புத்திசாலியாக இருக்கலாம், இல்லை நம்மளை விட முட்டாளாக இருக்கலாம். நம்மளை விட முட்டாளாக இருந்தால் நீ அதிகம் பேசும்போது உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளை விட புத்திசாலியாக இருந்தால் அந்த இடத்தில் நம்முடைய பெயர்கள் கெடும். அவனுக்கு ஒன்றும் தெரியல, அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியல, தேவையில்லாமல் பேசுது அப்படின்னு. அப்போ நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், வாக்குவாதங்கள் ஈடுபடக்கூடிய இடமாக இருந்தாலும் பொது இடமாக இருந்தாலும் நம்ம எதிரில் பேசக்கூடியவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை முழுமையாக வாங்கி கொள்ள வேண்டும். முழுமையாக வாங்கி கொண்டு பிறகு நாம் பதில்களை சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்க ஆரம்பிக்கும் போதே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவன் என்ன சொல்ல வரான்றது தெரியாது. ஃபஸ்ட்டு ஒன்று ஆரம்பிப்பாங்க, முடிக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அப்போது நம் எதிரில் இருக்கக்கூடிய பெற்றவர்களோ, மனைவியோ, கணவனோ, பிள்ளையோ அல்லது பேரப்பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் அவர்களை முதலில் பேசவிட்டு அவர்கள் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வருகிறது என்பதை முதலில் எடுத்துக்கொண்டு பிறகு நீங்கள் பேச வேண்டிய விஷயத்தை சுருக்கமாக பேசுவது தான் சிறந்ததாக. தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது.
இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கும். நாம் தான் நம்முடைய கஷ்டங்களை எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பது மிக முக்கியம். இன்னைக்கு காலையில் சாயின் பிள்ளைகள் எழும்போது, இந்த நாள் எனக்கான நாள், இந்த நாள் எனக்கான நாள், இதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்யணும். இன்றைக்கி உங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த பிரச்சனையெல்லாம் நீ யோசிக்காத வரைக்கும் தான் அந்த பிரச்சனை உனக்கு பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் பல விஷயங்களை உள்வாங்கி கொண்டிருக்க வேண்டும். நான் ஃபஸ்ட்டு யூஜி பிஜிலாம் படிக்கும்போது புக்ஸே வாங்கலை. ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருக்கக்கூடிய புக்ஸ் ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டு, அல்லது காலேஜில் நடத்தக்கூடிய ஃபேக்கல்ட்டியுடைய அந்த இன்ஸ் பேப்பரை வாங்கி படிக்கிறது, இப்படி தான் இருந்தேன். அதுவும் எக்ஸாம் டைமில் அந்த புக்கோட அருமை எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் வந்து லா முடிச்சுட்டு அப்போ கூட எனக்கு அந்த புக்கினுடைய மதிப்பு தெரியல. அதை அப்படியே படிப்பான், போய் மக் அடிச்சுட்டு வருவோம், அப்படி தான் இருக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்டு மாதிரியும். புரிஞ்சு படிக்கணுன்றது இருக்காது. ஓகே, இந்த கொஷினுக்கு இதுதானே அப்படின்னு படிச்சுட்டு போய் எழுதுவோம். நான் இப்போது புக்ஸு தான் சிறந்த நண்பன், பல விஷயங்களை சொல்லி கொடுக்குது. அந்த பல விஷயங்கள் தெரிந்து கொண்டதை நான் தேவைப்படும் இடங்களில் எடுத்து செலவு செய்கிறேன். அப்போது சாயின் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் பல விஷயங்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்கலாம், ஏய் எனக்கு இது தேவையில்லப்பா, நான் அந்த மாதிரி கெட்ட பசங்களோட சேர்றதில்ல, கெட்ட பொண்ணுங்களோட சேர்றதில்ல, நான் அந்த மாதிரி வம்பு வழக்குக்கெல்லாம் போகிறதில்ல, பிரச்சனைக்கெல்லாம் போகிறதில்ல, அதனால் எனக்கு அது தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை என்ற வார்த்தை உங்கள் மனதில் தோன்றினால் அதை அழித்து விடுங்கள். தெரிந்து வைத்து கொள்வது என்பது என்றுமே கெட்டு போகாது. என்னைக்காவது நமக்கே தேவைப்படும் போது எடுத்து செலவு செய்யலாம், அல்லது நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அல்லது நாமே பாதுகாப்பாக இருக்கலாம். ஆக பல விஷயங்களுக்கு நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டாலே சாயின் பிள்ளைகள் வாழ்க்கை மிக செழுமையாக அமைந்துவிடும். எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.